வணக்கம். Tnpsc group ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. மொத்தம் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. இதற்கான அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஜூன் ஒன்பதாம் தேதி group four தேர்வு. ஓகேங்களா? மொத்தம் நமக்கு வந்து நாலு மாதம் முழுசாக இருக்குது. கரெக்டாக இந்த நாலு மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த நாலு மாதத்தை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ரேங்க் நீங்கள் எடுக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் பாஸ் பண்ணுறதை தாண்டி ஒரு நல்ல ரேங்க் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு லைஃப் லாங் வந்து ப்ரொமோஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரொமோஷன் இல்லாத டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஜாப்க்கு போகிறோம் அப்படிங்கிறதா இருக்கும். கொஞ்சம் டாப் ரேங்காக வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டில் நல்ல போஸ்டிங்கில் நீங்கள் ரிட்டையர் ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம குரூப் ஃபோருக்கான நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Telegram Group Link இருக்கும். மறக்காமல் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Test schedule எல்லாமே இருக்குது, மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அந்த டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி நாலு தேர்வுகள் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு இரநூறு கொஸ்டின்ஸோடு இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே Tnpsc எக்ஸாம் எப்படி எழுதுறீங்களோ அதே எஃபர்ட் போட்டு அதே சின்சியாரிட்டியில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த குரூப் ஃபோரில் ஸ்டேட் டாப்பராக வர முடியும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டினில் இருக்கனால நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டும் கரெக்டாக நீங்கள் Tnpsc க்கு எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரியே எஃபர்ட் போட்டு எழுதுங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டில் மார்க் குறைஞ்சிது அப்படின்னா ஏன் குறைஞ்சிது அப்படின்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அனலைஸ் பண்ணி அடுத்த டெஸ்ட்டில் நீங்கள் இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா அப்படியே விட்டுட்டு நீங்கள் போகக்கூடாது. ஏன் எதனால் குறைஞ்சிது, எந்தெந்த சப்ஜெக்டில் குறைஞ்சிது, எதனால் குறைஞ்சதுன்னு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு அந்த ஏரியாவில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்கள். தமிழில் இலக்கணத்தில் மட்டும் உங்களுக்கு மார்க் குறையுது அப்படின்னா இலக்கணத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை வேறு எதிலும் நூல் நூல் ஆசிரியரில் உங்களுக்கு அடி வாங்குது அப்படின்னா அதை கரெக்ட் பண்ண பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் தப்பான கொஸ்டின் மட்டும் நோட் பண்ணி ரவுண்ட் பண்ணுங்கள். அது எந்த சப்ஜெக்ட்டு எந்த டாப்பிக்னு பாருங்கள். அதில் எஃபர்ட் போட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுடைய மார்க் இம்ப்ரூவ் ஆகும். ஃபைனலாக group four எக்ஸாமில் நீங்கள் நல்ல டாப் ரேங்கில் இருப்பீங்க. ஓகேங்களா? இது வந்து நான் பண்ணது தான். நான் group four group two எக்ஸாம்லாம் எழுதும்போது நானும் இதே தான் பண்ணுவேன். ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதும்போது மார்க் குறைஞ்சது அப்படின்னா எதில் குறையுது, எந்தெந்த டாப்பிக்கில் குறையுதோ அந்த டாப்பிக்கை எக்ஸ்ட்ராவாக ஃபோக்கஸ் பண்ணுறது. ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வீக்காக இருக்கக்கூடிய ஏரியாவெலாம் ஸ்ட்ராங் ஆயிரும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு டாப் ரேங்க் வந்துடும். ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தி நாலு தேர்வுகள் இருக்கும். உங்களுக்கு வந்து டெலிகிராமில் நடக்கும். மேக்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கொடுத்துருவோம். மெட்டீரியலுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். அதற்கான வீடியோவும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு டெஸ்ட்டு தனித்தனியாக நடக்கும். லாஸ்ட்டாக ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும் மேக்ஸுக்கு. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. உங்களுக்கு வீடியோ கிளாஸஸோடு இருக்கும். மற்ற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்லி டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான், மெட்டீரியல் எதுவும் தரமாட்டோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக தொகுத்து, இப்போ பாலிட்டி அப்படின்னா முகவரையில் இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, இது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தொகுத்து தர ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா?
இதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பப்போ ஒவ்வொரு டாப்பிக்லேயும் உங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா Tamil நூறு கொஸ்டின் இருக்கும், ஜிகே நூறு கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். மேக்ஸ் இல்லாத டெஸ்ட்டில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் பாருங்கள். இந்த ஷெடியூல் இப்போ Tamil அப்படின்னா Tamil நீங்கள் என்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஷெடியூல்லேயே உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். டெஸ்ட் ஒன்றுக்கு நீங்கள் என்ன Tamil இல் என்ன படிக்கணும், திருக்குறள் படிக்கணும். அது ஸ்கூல் புக்கில் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது வந்து எந்த ஸ்கூல் புக் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பாலிட்டி அப்படின்னா பாலிட்டியில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், என்ன டாபிக் என்ன லெசன்ஸ் படிக்கணும், அதிலிருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். இப்போ அரசியலமைப்பின் முகவுரை அப்படின்னா அது பத்தாம் வகுப்பு குடிமையில் இருக்குது. அதிலேருந்து பத்து கொஷின்ஸ் கேட்க போகிறோம். இது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்க போகிறோம் அப்படிங்கிறதும் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இது கூட அட்டாச் ஆகிருக்கு. Tamil ஒரு கொஸ்டின் இருக்கும், ஜிகேன்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். மேக்ஸுக்கு உங்களுக்கு வந்து மெட்டீரியல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோடு இருக்கும். ஒவ்வொரு எட்டு டெஸ்ட்டும் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வர மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். அதாவது லா லாஸ்ட்டாக முடிஞ்ச டெஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்பிக்கு உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு எட்டு டெஸ்ட் முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அந்த எட்டு டெஸ்ட்டில் என்னென்ன டாபிக் இருந்துச்சோ அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி அடுத்து பதினெட்டாவது டெஸ்ட்டில் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி அடுத்து இருபத்தி ஏழில் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், முப்பத்தி ஆறில் ஒன்று இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் பெஸ்ட்டை காட்டுறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு உங்களுக்கு Tnpsc எக்ஸாமில் உங்களுடைய மார்க் வந்து ஹையாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் Tnpsc எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நினச்சி கஷ்டப்பட்டு எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து statetopper ஆக வர முடியும். ஓகே, உங்களுக்கு வேறு எதுவும் இந்த டெஸ்ட் பேட்சை பற்றின டவுட் இருக்குது அப்படின்னா six three eight one six eight nine five four seven, அப்படி இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சை மொத்தம் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா. நீங்கள் இந்த நம்பருக்கு six three eight one six eight nine five four seven அந்த நம்பருக்கு ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் பணம் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவாங்க. டெஸ்ட்டு வந்து பிப்ரவரி ஏழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அது அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.